Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை மூ தானியேல் மூன்றாம் அதிகாரம் தொடர்ச்சியா இதை பார்த்து கொண்டிருக்கிறோம். நேற்றைய தினத்துல தொடர்ந்து இதை பார்க்கிறோம். இன்றைக்கு பதிமூணு பதினாலாவது வசனம் சொல்கிறது பாருங்க. அப்பொழுது நேபுகாத்நேச்சர் உக்கிர கோபம் கொண்டு, நேற்றைய தினத்துல அவர்களை குற்றம் சாற்றும்படி போய் சொன்னார்கள். அப்ப இன்றைக்கு பார்க்கிறோம், நேபுகாத்நேச்சர் உக்கிரகம் கோபம் கொண்டு சாத்ராக் மேசாக் ஆபேத் என்பவர்களையும் அழைத்து கொண்டு வரும்படி கட்டளையிட்டான். அல்லேலூயா. அழைத்து கொண்டு வாருங்கள். அவன் கோபம் வந்து விட்டது அந்த ராஜாவுக்கு. நான் யாரு? நான் ராஜா, நான் நான்ல அவங்களுக்கு வேலை கொடுத்து கொண்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவனுக்கு கோபம். நான் யாரு? நான் ராஜாவா இருக்க என்னுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியிலேயே என்று சொல்லி அழைத்துட்டு வர சொல்றாங்க. அப்ப இவங்களுக்கு போட்டு கொடுக்க போனாங்க பார்த்தீங்களா, ரொம்ப சந்தோஷம். ஆ ராஜா தண்டனை கொடுக்க போறாரு. ராஜா மனுஷர்கள் தண்டனை கொடுக்கலாங்க, அவருக்கு பிரியமான வாழ்க்கை வாழும் பொழுது கர்த்தர் கைவிட மாட்டார். அல்லேலூயா. அப்ப பாருங்க, அவர்களை அந்த புருஷர்களே ராஜாவின் சமூகத்தில் கொண்டு வந்து விட்ட போது, அல்லேலூயா, கொண்டு வந்து விடுறாங்க. உன்னை ராஜா உங்களை உன்னை உங்களை வர சொல்றாரு, வாங்கன்னு கூட்டிட்டு போறாங்க. அப்ப பதினாலாவது சொன்ன நேபுகாத்நேச்சர் அவர்களை நோக்கி, சாத்ராக் மேசாக் ஆபேத் என்பவர்களே, நீங்கள் என் தேவர்களுக்கு ஆராதனை செய்யாமலும் நான் நிறுத்தின பொற்சிலையை பணிந்து கொள்ளாமல் இருந்தது மெய்தானா? அல்லேலூயா, மெய்தானா என்று கேட்கிறார் இந்த மூன்று வாலிபர்களிடத்திலும். அல்லேலூயா. ஆமா, கேட்கும் பொழுது அப்ப அவங்க உண்மையை சொல்லுகிறார்கள், பொய் சொல்லவில்லை, உண்மையை சொல்லுகிறார்கள். அல்லேலூயா. அப்ப பணிந்து கொள்ளாமல் இருந்தது மெய்தானா? அல்லேலூயா. அப்ப இப்படியெல்லாம் வரும், உங்களுக்கு போராட்டம் வரும். அப்ப இந்த போராட்டத்திலே நீங்கள் கர்த்தருக்காக உறுதியாய் நிற்கும் பொழுது, கர்த்தருக்காக வைராக்கியமாய் நிற்கும் பொழுது, கர்த்தர் உங்களை ஒரு நாளும் கைவிட மாட்டார். உங்களுடைய வாழ்க்கையை செழித்து உங்கள் வாழ்க்கையை உயர்த்துவார். அல்லேலூயா. சிறு பிள்ளைகளா இதை கேட்டுக்கொண்டிருக்கிற சிறு பிள்ளைகளா இருந்தாலும் சரி, வாலிபர்களா இருந்தாலும் சரி, சகோதர சகோதரிகள் முதியோர்களா இருந்தாலும் சரி, கர்த்தருக்காக உறுதியாய் நிற்கும் பொழுது கர்த்தர் உங்களுக்கு நன்மை செய்கிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. அவர்கள் உண்மையை சொல்லி கர்த்தருக்குள் நல்ல வருங்க உறுதியாய் நிற்க கர்த்தர் கிருபை கொடுக்கிறார். அல்லேலூயா. தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், சோத்திரம் கர்த்தாவே, சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, உம்மை துதிக்கிறோம், சோத்திரையா. நேற்றும் இன்றும் மாறாத எங்களுடைய நல்ல தகப்பனே, உடைய பரிசுத்த கரத்துல ஒரு விஷயம் எங்களை தாழ்த்தி உங்களுடைய பொற்பாதத்துல தருகிறோம். இந்த வார்த்தையை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவனையும் கர்த்தர் ஆசீர்வதித்து பெரியவர் பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.